நேரடியான அரசியல் களத்தை விட அதிகமான அரசியல் பேசப்படுவது தமிழ் சினிமாவில தான். திரைத்துறையிலிருந்து மூன்று முதலமைச்சர்கள் தமிழ்நாட்டுக்கு வந்ததாலோ என்னவோ தமிழ் சினிமாவையும் அரசியலையும் பிரிக்கவே முடியாது. சாதி பாகுபாடு, பெண்களை சித்தரிக்கிற விதம், நடுவுல வர சில கதாபாத்திரங்கள், இதையெல்லாம் தாண்டி இப்போ நவீன இயக்குனர்கள் வைக்கிற குறியீடுகள்னு தமிழ் சினிமாவுல ரெப்ரசன்டேஷன், அதாவது தமிழ் சினிமா பிரதிபலிக்கும் பிம்பங்களை பத்தி பார்க்கலாம். ஒரு படத்துல தீவிரவாதின்னு யாரையாச்சும் காட்டணும்னா அதை இஸ்லாமிய இளைஞனா காட்டினதும் தமிழ் சினிமா தான். அன்பே சிவம்னு படத்துக்கு பேரை வச்சுட்டு மூச்சுக்கு முன்னூறு தடவை தென்னாடுடைய சிவனே போற்றின்னு சொல்றவரை ஈவு இரக்கம் இல்லாத வில்லனா காட்டினதும் தமிழ் சினிமா தான். தமிழ் சினிமா இயக்குனர்கள் எப்பொழுதும் யாரு எதிர்வினை ஆட்ட மாட்டாங்களோ அவங்கள எல்லாம் முடிஞ்ச வரைக்கும் வச்சு செஞ்சிருவாங்க. கேப்டன் கோபிநாத், மேஜர் முகுந்த் வரதராஜன் பத்தின பயோபிக் படங்களான சூரரை போற்று, அமரன் போன்ற படங்கள்ல கூட கதாநாயகர்களை பிராமின்னு காட்டாத தமிழ் சினிமாவுல போற போக்குல இடைச்செருகலா சில கதாபாத்திரங்களை பிராமின்னு சித்தரிச்சு புலங்காகிதம் அடைஞ்சுக்குவாங்க. ஜெய்பீம்ல வர பிராமின் வக்கீல், விஸ்வரூபம் பார்ட் டூல வர்ற தேச துரோகியான பிராமின் வில்லன், ஆர்த்தடாக்ஸ்ங்கிற பேர்ல கொஞ்சம் கூட மனிதம் இல்லாத மக்களா யாரையாச்சும் காட்டணும்னா இருக்கவே இருக்கு இந்த பிராமணர் ஐடென்டிட்டி. வறுமை நிறம் சிவப்பு, இது நம்ம ஆளுன்னு பழைய படங்கள் தொடங்கி அன்னபூர்ணி, பேட் கேர்ள் வரைக்கும் இது தொடர்ந்துகிட்டே தான் இருக்கு. முன்னாடி நாம ரசிச்ச சில படங்கள் கூட இப்ப நம்ம பாக்குறப்ப நமக்கே இது என்ன பாகுபாடா இருக்கேன்னு தோன்ற அளவுக்கு நமக்கான புரிதல் மாறி இருக்கு. தேவர் மகன், சின்ன கவுண்டர், எஜமான் போன்ற படங்களை இனி நம்ம மக்கள் ஏத்துப்பாங்களான்னு தெரியல. ஆனா இப்பவும் பிராமின் ஹேட்ரட நார்மலைஸ் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. இது மாதிரி தமிழ் சினிமாவில பண்ற வேற சில ரெப்ரசன்டேஷன் பத்தி அடுத்த பாகத்துல பார்க்கலாம்.